ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய உலர்ந்து போன முகத்தையும் வாடி நிற்கும் அந்த முகத்தையும் பார்த்துதான் உன் வீட்டிற்குள் நான் புகுந்து விட்டேன். உன்னை யாரும் மதிக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு கவலை நிச்சயமாக உன்னை வாட்டி வதைக்கிறது. நீ என்னை நினைத்து போட்ட ஒவ்வொரு பூவும் என்னுடைய மனதை உன் பக்கம் இழுத்து விட்டது. அதனால்தான் உன் அருகில் வரு வந்துவிட்டேன். இந்த வாராகி வந்திருக்கிறேன் உன் கவலையை போக்க. நிச்சயமாக நீ என்னை புரிந்து கொள்வாய். இந்த வாராகி வந்தவுடனே உன் உன்னை சுற்றி ஒரு வாசம் வந்திருக்கும். அது நான் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். நீ படும் துன்பத்தின் பொழுது உனக்கான ஏதாவது ஒரு இடத்தில் ஏதோ ஒரு வாக்கு கிடைத்திருக்கும். அது இந்த வாராகி உனக்காக சொன்ன வாக்குதான். அதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். நமக்காக எங்கேயோ இருக்க வேண்டிய இறைவன் நம்ம அருகிலேயே இருக்கிறாளே என்று இந்த வாராகி நீ பூஜிக்கும் ஒவ்வொரு நொடி நொடியும் உன் அருகில்தான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ மிகவும் வாடி போயிருக்கிறாய். எதற்காக? தேவையில்லை. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த வாராகி விரும்புகிறாள். நீ என்ன நினைக்கிறார்கள்? உண்பதற்கு உணவும் உடுத்த உடையும் இருந்தால் ஒருவர் நிம்மதியாக இருப்பார்கள் என்று நினைத்து உன்னை ஒரு அடிமையைப் போல் வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக நீ உண்ணும் உணவில் உனக்கு நிம்மதி இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீ நீயாகவே வாழ கற்றுக்கொள். அடுத்தவர்களை சார்ந்து வாழும் பொழுது அடிமையாக வாழ்வது போல் ஆகிவிடும். அதனால் உனக்கான தேவைகளை நீயே தயாரித்து கொள்ள நினை ஆரம்பித்துவிடு. உனக்கு தேவையான அனைத்தையும் நீ தேட ஆரம்பிக்கும் பொழுது உன் முன்னேற்றமும் அதில் அடங்கிவிடும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீயே எடுத்துக்கொள்ள நினை. மற்றவர்கள் தருவார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாகவே உன் வாழ்க்கை அடிமையாகிவிடும். அடிமையான வாழ்க்கையை எத்தனை காலம்தான் இப்படி வாழ்ந்து வாழப்போகிறாய்? அதை நீ விட்டு விலகி சந்தோஷமாக வாழ். உன்னை புரிந்து கொள்ள இந்த உலகத்தில் தே யாரும் இல்லை. நிச்சயமாக அது யாரும் இரு இல்லை என்று நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த வாராகி இருக்கிறேன். அதை மறந்து விடாதே. உன்னை புரிந்து கொண்ட பிறகுதான் உன் அருகிலேயே நான் வந்திருக்கிறேன். உன் உன் எண்ணமானது மிகவும் தூய்மையானது. அதை நான் புரிந்துதான் வந்திருக்கிறேன். இறைவனானவன் எல்லாரிடமும் சென்றுவிட மாட்டான். அதைப்போல் இந்த வாராகி அவளை துதித்து பல பேர் வணங்கினாலும் எண்ணத்தால் தூய்மையானவரிடம்தான் இந்த வாராகி நெருங்குவாள். அதுபோல நீ எண்ணத்தால் தூய்மையானவள். அதனால்தான் இந்த வாராகி உன்னை நெருங்கி வந்திருக்கிறேன். சந்தோஷமாக இரு.
என்னுடைய வாசம் உன்மேல் பட்டாலே உனக்கு நிம்மதி வந்துவிடும். நான் நடந்து செல்லும்போது என்னுடைய காற்று உன்மேல் படும் பொழுது நிச்சயமாக நீ தூய்மையானவளாக ஆகிவிடுவாய். உனக்கு உனக்குள் ஒரு பிரகாசம் தோன்றும். அந்த பிரகாசத்தை பயன்படுத்திக்கொள். நீ அப்பொழுதுதான் சிந்திக்க முடியும். சோகத்தில் சிந்திப்பது தேவையில்லாததாகிவிடும். நீ பிரகாசமான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே கண்ணில் தெரியும். நல்ல செயல்கள் மட்டுமே கண்ணில் தெரியும். நிச்சயமாக அதை மட்டுமே செய். சோகமாக இருக்கும் பொழுதோ கோபமாக இருக்கும் பொழுதோ நீ எந்த முடிவையும் எடுக்காதே. அதில் நிச்சயமாக நீ வெற்றி அடைய முடியாது. உன்னை நீயே சந்தோஷப்படுத்திக்கொள். தேவையில்லாமல் எந்த கெட்ட எண்ணம் நிறைந்த இடத்திற்கும் சென்று விடாதே. நிறை நிறைய பக்திகள் நிறைந்திருக்கும் அந்த இடத்திற்கு சென்று உன்னை நீயே மிகவும் அமைதியாக அமைதியாக அமர்ந்து உன் நீ உனக்குள் நீ யோசிக்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக அது நல்ல விஷயமாகவே அமையும். நிச்சயம் உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் நடக்கும். கவலைப்படாதே. உனக்கு என்ன வேண்டுமோ அதை இந்த வாராகி தருவேன். வாராகியிடம் மனம் விட்டு கேள். உனக்கு எந்த கவலை என்றாலும் வாராகியிடம் சொல். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். கவலைப்பட்டு உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதே. உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளும் பொழுது என்ன கிடைத்துவிடும் என்று நீ நினைக்கிறாய்? ஒன்றுமே கிடைக்காது. உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கொள். உன்னை நீயே தட்டி கொடுத்துக்கொள். உன்னை நீயே புரிந்து கொள்ளும் பொழுது கிடைக்கும் சந்தோஷமே அதிகம். நீ நினைக்கலாம் நம்மை யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்று. உன்னை யார் புரிந்து என்ன ஆகப் போகிறது? உனக்குள் இருக்கும் நீயே புரிந்து கொண்டால் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதை விட்டுவிட்டு உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று தேவையில்லாத சிந்தனையை சிந்தித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக முன்னேறுவது கடினம். மற்றவர்கள் நம்மை புரிந்து ஒன்றும் ஆகப்போவதில்லை. உனக்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவள், எப்படி இருக்கிறாய் என்பது. அதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். தேவையில்லாத குழப்பங்களை விட்டு விலகு. நீ விலகு விலகு என்று சொல்கிறேனே, எதை எதை விட்டு விலக சொல்கிறேன்? உன்னுடைய அன்பான அந்த குணத்தை விட்டு இல்லை. நீ இப்பொழுது துயரத்தில் இருக்கிறாயே, அதை விட்டு விலகு. கஷ்டத்தில் இருக்கிறாயே, அதை விட்டு விலகு. எப்படி விலக முடியும்? என்ன இருக்கிறது என்னிடம்? பணம் கூட இல்லையே, என்னை கஷ்டம் சூழ்ந்து கொண்டிருக்கிறதே என்று நீ புலம்புகிறாய். கவலைப்படாதே, அனைத்துமாய் நான் இருப்பேன் என்று சொல்லும் பொழுதே உன்னுடைய வறுமையை ஒழிப்பவளுமாக நான் இருப்பேன். அதை ஏன் மறந்து விடுகிறாய்? இந்த வாராகி சொன்னால் நிச்சயமாக செய்வாள். ஏதோ வந்தோம் சொன்னோம் என்று போக மாட்டாள். நிச்சயமாக என் அன்பு குழந்தையை காப்பாற்றுவேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்துவிடாது. கவலையே பட வேண்டாம். உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும்.
தேவையில்லாத சிந்தனைகளுக்குள் போய் உன்னை வாட்டி வதைத்து கொள்வதில் உனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த வாராகியை நினைத்து நீ தியானம் செய். உனக்கான அனைத்துமே நிச்சயமாக நல்லதே நடக்கும். கவலைப்படாதே. இந்த வீர வாராகி உன்னை வீரத்திற்கு அதிபதியாக்குவாள். கவலைப்பட்டு ஒன்றும் ஆக ஆகப் போகது போவதில்லை என்பது உனக்கும் புரியும். அதனால் நீ தைரியமாக இரு. ஒரு மனிதன் வீரனாக இருக்கும் பொழுது எதையும் சமாளித்து விடுவான். கோழையாக ஆகிவிட்டால் ஒன்றுமே புரியாமல் பரிதவித்து விடுவான். அந்த நிலைக்கு உன்னை நீயே தள்ளிக்கொள்ளாதே. நீ ஒரு வீரமான ஒரு பெண்ணாக வாழ கற்றுக்கொள். அதற்காக நீ மற்றவரை உதாசீனப்படுத்தி வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நீ மற்றவரிடம் உதாசீனப்பட்டு விடக்கூடாது என்று தான் நான் சொல்கிறேன். நீ சந்தோஷமாக இரு. உன்னை உன்னையும் உன்னை நாடி வருபவர்களையும் காப்பாற்றும் நிலை உனக்கு நிச்சயமாக வரும். நீயே அதை புரிந்து கொள்வாய். அப்படி ஒரு நேரம் வந்தால் நீ எப்படி சந்தோஷப்படுவாய்? அதுதான். அதை நினைத்து, எதிர்காலத்தை நினைத்து சந்தோஷப்படு. நிகழ்காலத்தில் இருந்து தேவையில்லாமல் உன்னை நீயே வாட்டி வதைத்து கொள்ளாதே. நிச்சயமாக நான் சொல்கிறேன், உன் எதிர்காலம் மிகவும் நன்றாக இருக்கும். கவலைப்படாதே. சந்தோஷம் நீயாக உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். அதை மறந்து துக்கத்தை நீயாகவே உருவாக்கி கொள்ளாதே. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன்னை வாராகி காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையுடன் எழுந்து உன் வேலையை நீ தொடங்கு. உன் அருகிலேயே உனக்கு சந்தோஷம் காத்திருக்கிறது. கவலைப்பட்டு உன்னை வாட்டிக்காதே. வாராகியை நினைத்து வணங்கி ஒவ்வொரு செயலையும் செய். இந்த வாராகி உனக்கு முதன்மை தெய்வமாக நின்று காப்பாற்றுவேன். உன்னை காக்கும் தெய்வமாக நின்று காப்பாற்றுவேன். நீ வெளியில் சென்றாலும் உன்னுடனேயே வருவேன். கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை இந்த வாராகியிடம் இருக்கிறது என்பதனை நினைத்து கொண்டு உன் கவலையை விட்டுவிட்டு உன் செயல்களை தொடங்கு. நிச்சயமாக நீ முன்னேறுவாய். ஜெய் வாராகி.